ஹலோ ஆட்டுக்கார அலமேலு, சௌக்கியமா?
சௌக்கியந்தாங்க.
ஆ, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆடெல்லாம் மேயுதா?
ஆ, மேயுதுங்க.
சரி சரி, நம்ம பொழுதுபோக்குக்கு நான் உங்களை ரெண்டு மூணு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்கிறீங்களா?
ஆ, கேளுங்க.
ஆ சரி. பேங்கில் பணம் எடுக்க ஒருத்தன் போனானா, அவனுக்கு ஷாக் அடிச்சிருச்சான். ஏன்?
ஏன்னா பணம் இருந்திருக்காது அக்கௌண்ட்டில், அதனால சாக்கு அடிச்ச மாதிரி வந்திருக்கும்.
இல்லை இல்லை, அது கரண்ட் அக்கௌண்ட்டாம், அதனால ஷாக் அடிச்சிருச்சு.
ஆ. அப்படிங்களா?
ஆ, சரி. நாம் ரொம்ப நாள் உசுரோடு இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
சாப்பிடணுங்க நல்லா.
ஆ.
சாப்பிட்டு நல்லா தூங்குனா ரெஸ்ட் எடுத்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம்.
அப்படி இல்லை, நாம் முன்ன உசுரோடு இருக்கணும்.
ஆ. ஆ, உயிரோடு இருக்கணும். ஆ.
உசுரோடு இருந்தால் தான் முடியும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, நாம் ஏன் படுத்துக்கிட்டு தூங்குறோம்?
படுத்துக்கிட்டு தூங்கணும்னா நின்றுட்டு தூங்க முடியாதா? கீழே விழுந்துருவோமே.
ஓ, கரெக்டாக சொல்லிவிட்டீங்க. படுக்கலாம் நின்றுக்கிட்டு தூங்கினோம்னா கீழே விழுந்துரும்.
கீழே விழுந்துருவோமே.
கரெக்டு. ஆ சரி, பரவாயில்ல. எல்லா ஸ்டேஜ்லேயும் டான்ஸ் ஆடலாம், ஆனால் ஒரு ஸ்டேஜில் மட்டும் டான்ஸ் ஆட முடியாது. அது என்ன ஸ்டேஜு?
தெரியலீங்களே என்னன்னு.
அதான் நோய் வந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்கல்ல, அவங்களால ஆட முடியுமா?
ஆட முடியாதுங்க.
அந்த ஸ்டேஜ் தான்.
சரி
சரி, ஒரு பக்கெட்டில் நிறைய, அந்தாண்டு திரும்பி திரும்பி பார்க்கக்கூடாது, நான் கேள்வி கேட்டால் என்ன தான் பார்க்கணும். ஒரு பக்கெட்டில் நிறைய தண்ணி இருக்குது, புரிஞ்சுதா?
சரி. ஆ.
அதில் ஒரு கல்லை போட்டால் என்ன ஆகும்?
தண்ணி மேலே வரும்.
தண்ணி வெளியே ஊற்றுமா?
கீழே.
இல்லை, கல் நனைஞ்சு போயிடும்.
ஆ, சரிங்க.
ஆ, சரி. கடல் நீர் ஏன் உப்பாக இருக்குது?
உப்பு நிறையா கொட்டிட்டா உப்பு தான்.
உப்பு நிறைய கொட்டிட்டாங்களா? யார் கொட்டினது?
கடலுக்காரரு.
கடல் நீரா? இல்லை இல்லை, அது உப்பு இல்லாமல் சர்க்கரையாக இருந்தால் ஈ வந்து சாப்பிட்ருன்னு கடல் நீர் உப்பாக இருக்குது.
ஆ. சரி சரி.
வெயிட் இல்லாத ஹவுஸ் எது?
தெரியலிங்களே.
அதுவா, லைட் ஹவுஸு.
லைட் ஹவுஸு.
ம் சரி.
சரிங்க.
உயிரே இல்லாத விலங்கு எது? அந்த விலங்குன்னு சொல்லப்போ ஆடெல்லாம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி உயிர் இல்லை, அந்த விலங்கு எது?
ஆமாம். அது என்னன்னு எனக்கு தெரியலிங்களே.
தப்பு பண்ணுனா கைது பண்ணிக்கிட்டு போகிறாங்களே, கை விலங்கு அது.
ஆமாம். அதுக்கு உயிர் இல்லைங்களா? சரி, தெரியலைங்க.
கை விலங்கு இரும்பு தானே.
ம்.
சரி. கொசு நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
மருந்தடிக்கணும்.
என்ன மருந்த?
கொசு மருந்து அடிக்கணும்.
கொசு மருந்து இல்லை, கொசு கிட்ட அட்ரஸ் கொடுக்க கூடாது.
அது அட்ரஸ் தலைக்கிட்ட வருது, நாங்கள் எங்கே.
எந்த காட்டிலும் கிடைக்காத பூச்சி எது?
என்ன பூச்சி?
எந்த காட்டிலுமே கிடைக்காது.
கண்ணாமூச்சி.
ஆ, கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறோம்ல, பரவாயில்லையா, புரிஞ்சுக்கிட்ட பதில் சொல்லிட்டேன். கண்ணாமூச்சி. சரி. டாக்டர் ஊசி போடும்போது ஒருத்தர் வந்து தடுத்தாராம், ஏன்?
ஏன் தடுத்தாங்கன்னு தெரியலையே.
அது தடுப்பூசியாம். அதனால் வந்து தடுத்து தடுத்து போட்டாங்களாம்.
சரி சரி.
சரி. மைக்கேல் ஜாக்சன் ஆடுவார், பாடுவார். ஆனால் உட்கார சொன்னால் உட்கார மாட்டார். ஏன்?
தெரியலீங்களே.
அவருக்கு தமிழ் தெரியாது.
சரி.
சரி. ஒருத்தர் எப்போதுமே சேர்லேயே உட்காந்துருந்தாராம். ஏன்? சேர்லேயே உட்காந்துருந்தா யார் அது? சேர்மேன். சரி. மரமே இல்லாத காடு எது? மரமே இல்லை காடு எது? Sim card. சரி, போய் ஆட்டை மேய்ங்க. இன்னைக்கு நம்ம காமெடி இதோட முடிச்சுக்கலாம்.
நல்லா ஏமாத்தி ஏமாத்துறீங்க.
இல்ல இல்ல.
தெரியாம தெரியாம போடுறீங்க ஐயா.
நான்லாம்
நல்லா என்னை ஏமாத்துறீங்க.
இல்லை இல்லை, நான்லாம் ஏமாத்தல. உங்களுக்கு பதில் தெரியல, அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
தெரியாததெல்லாம் என்கிட்ட சொல்லுறீங்க, எனக்கு தெரியல.
மடக்கி மடக்கிலாம் கேட்கல நான், நீ பதில் சொல்லலை.
சரி சரி, இன்னுமே நான் சொல்லுவேன். எனக்கு புரிஞ்சிச்சுன்னா சொல்கிறேன்.
ஆ சரி, நாளைக்கு வந்து அடுத்த காமெடி பார்க்கலாம்.
சரி. சரி.
ம்.